திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி காணும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஆண்டின் பாதியில் உங்கள் இரண்டாம் வீடான தனஸ்தானத்திலிருந்து மூன்றாம் வீடான தைரியஸ்தானத்திற்கு மாறுவதும், சனி பகவான் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதும் ஒரு பொற்காலத்திற்கான அடித்தளத்தை அமைத்துக் கொடுக்கிறது. இது உங்கள் நிதி நிலைமை, தொழில் மற்றும் சமூக அந்தஸ்து ஆகியவற்றில் எதிர்பாராத உயர்வை அளிக்கும் ஆண்டாக அமையும். எனினும் ராகுவின் சஞ்சாரத்தால் குடும்பத்தில் அவ்வப்போது குழப்பங்களும் தவறான புரிதல்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. உறுதியுடன் செயல்பட்டு சவால்களை சமாளித்து முன்னேறுவீர்கள். இப்பொழுது நட்சத்திரங்களுக்கான பலன்கள். கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம். இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தியோகம் மற்றும் பொது வாழ்வில் செல்வாக்கு கூடும். தடைப்பட்டிருந்த அரசு சார்ந்த காரியங்கள் முடிவிற்கு வரும். எதிர்பாராத வழிகளில் பொருளாதார வரவு கூடும். முதலீடுகளில் லாபம் காண வாய்ப்புண்டு. இருப்பினும் குடும்ப பொறுப்புகளை சுமக்கும் போது சற்று கடினமாக உணரலாம். அடுத்ததாக ரோகிணி. சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆண்டின் முதல் பாதியில் குடும்பத்தில் அமைதியும் நிம்மதியும் நிலவும். சுப நிகழ்வுகள் நடந்தேற வாய்ப்புள்ளது. புதிய வீடு அல்லது வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். தாயின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அடுத்ததாக மிருகசிரிடம் ஒன்று இரண்டாம் பாதம். செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ரிஸ்க் எடுத்து வெற்றி காண்பீர்கள். சகோதரர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். இவர்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் வேலை வாய்ப்புகள் கைகூடும். பேச்சில் நிதானம் தேவை. இல்லை என்றால் தேவையற்ற பகைகள் உருவாகலாம். பொது பலன்களை பார்க்கலாம். இந்த காலகட்டத்திற்கான உங்களுக்கான டேரோ அட்டைகளை வைத்து பொது பலன்களை பார்க்கலாம். கிங் ஆஃப் கப்ஸ் உணர்ச்சி பூர்வமான சமநிலை ஆலோசனை, குயின் ஆஃப் வான்ஸ் ஆற்றல் நம்பிக்கை லட்சியம், ஃபோர் ஆஃப் பென்டகல்ஸ் சேமிப்பு பாதுகாப்பு உணர்வு பிடிவாதம் மற்றும் த்ரீ ஆஃப் கப்ஸ் கொண்டாட்டம் நட்பு கூட்டு முயற்சி ஆகியவை இணைந்து பின்வரும் பலன்களை குறிக்கின்றன. வாழ்க்கை துணையும் காதலும் பற்றி King of Cups and Three of Cups திருமண வாழ்வில் உணர்ச்சி பூர்வமான புரிதலும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். துணையுடன் இணக்கமாக பழகுவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் சுப நிகழ்ச்சிகள் மூலம் மகிழ்ச்சி கூடும். புதிய காதல் மலர வாய்ப்புள்ளது. தொழில் மற்றும் வேலையை பொறுத்தவரை Queen of Wands and Four of Pentacles செயல்படுது. உங்களின் ஆற்றல் மிக்க உழைப்பால் தொழிலில் புதிய உயரங்களை அடைவீர்கள். பதவி உயர்வு ஊதிய உயர்வும் உண்டாகும். எனினும் ஃபோர் ஆஃப் பென்டகல்ஸ் குறிப்பது போல பண விஷயத்தில் அதிக பாதுகாப்பு உணர்வுடனும் பிடிவாதத்துடனும் இருப்பீர்கள். முதலீடுகளில் திட்டமிட்ட அணுகுமுறை வெற்றியை தரும். மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல கவனம் செலுத்துவீர்கள். தேர்வுகளில் சிறப்பான மதிப்பெண்களை பெற வாய்ப்பு இருக்கு. சக மாணவர்களுடன் இணைந்து படிப்பதன் மூலம் கூடுதல் பலன் அடையலாம்.
அதிர்ஷ்ட எண் இரண்டு, ஏழு மற்றும் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, பச்சை. உங்களுக்கான எளிய பரிகாரம்: வெள்ளிக்கிழமைகளில் துர்கா தேவியை வழிபடுவது, ஏழைகளுக்கு இனிப்பு பண்டங்கள் வழங்குவது சுக்கிரனின் பலத்தை அதிகரித்து பொருளாதார நிலைமையை மேம்படுத்தும். முக்கிய முடிவெடுக்கும் நாட்களாக மாதத்தின் இரண்டு, ஏழு, பதினொன்று, பதினாறு, இருபது, இருபத்தைந்து ஆகிய தேதிகள் மற்றும் வெள்ளிக்கிழமை, புதன்கிழமைகளில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இந்த ஆண்டு உங்கள் கடின உழைப்பும் ஒழுக்கமும் அபரிமிதமான வளர்ச்சிக்கு இட்டுச் செல்லும். எனினும் குடும்ப உறவுகளில் விட்டு கொடுத்து செல்வது அமைதிக்கு வழிவகுக்கும்.